ஆனால் இப்பொழுது ஏசாவின் பிரதிநிதியாக ஏரோதும் யாக்கோபின் பிரதிநிதியாக இயேசுவும் இருக்கின்றார். தாவீதின் அரண்மனையாக இருந்த அந்த அரண்மனையை புதுப்பித்து தனது மாளிகையாக மாற்றிக்கொண்டான். இந்த ஏரோதை குறித்துத்தான் இயேசு சொன்னார், அந்த நரியிடம் போய் சொல்லுங்கள் என்று சொன்னார்.
எல்லாம் உனக்காக.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
இயேசுவின் பாடுகளிலே எண்ணற்ற நபர்கள், எண்ணற்ற இடங்கள், எண்ணற்ற சூழல்கள், எண்ணற்ற மனநிலைகள் ஒன்றிணைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். இயேசுவின் பாடுகளிலே மிக முக்கியமான ஒரு இடம் ஏரோதின் மாளிகை. இதை குறித்து லூக்கா நற்செய்தியாளர் தனது நற்செய்தியில 23ஆம் அதிகாரம் 6-12 முடிய உள்ள இறைவசனங்களில் இந்த ஒரு நிகழ்வை பதிவு செய்கின்றார். பிலாத்து இயேசு கலிலேயன் என்று அறிந்தவுடனே இயேசுவை ஏரோதிடத்தில் அனுப்பி வைக்கின்றார். காரணம், பிலாத்து இயேசுவிடத்தில் ஒரு குற்றமும் காணவில்லை. இதன் பொருட்டு இயேசு ஏரோதின் அரண்மனைக்கு அழைத்து வரப்படுகின்றார் அல்லது இழுத்து வரப்படுகின்றார். ஏரோதின் அரண்மனை என்பது எருசலேம் ஆலயத்தை தொடர்புடைய அடுத்த ஒரு பெரிய இடமாக கருதப்படுகின்றது. எப்படி ஏரோது எருசலேம் ஆலயத்தை புதுப்பித்தானோ அதே போல்தான் இந்த பெரிய ஏரோது என்பவன் தாவீதின் அரண்மனையாக இருந்த அந்த அரண்மனையை புதுப்பித்து தனது மாளிகையாக மாற்றிக்கொண்டான் என்று வரலாறு சொல்கின்றது. ஆக இயேசு அங்கு தனியாக இல்லை. இந்த ஏரோதின் மாளிகையில் இயேசுவை சுற்றி காவலர்கள், ஏரோதியர்கள், ஏரோது, ஏரோதின் சகோதரனின் மனைவியான ஏரோதியாள், இவர்களெல்லாம் இயேசுவை சூழ்ந்திருக்கின்றார்கள். இந்த ஏரோது தான் இயேசுவை காண வேண்டும் என்று தேடிக்கொண்டிருந்தான். இயேசு ஏதாவது அற்புதம் செய்வாரா என்று வேடிக்கை பார்ப்பதற்காக இயேசுவை தேடியவன் இந்த ஏரோது. இந்த ஏரோதை குறித்துத்தான் இயேசு சொன்னார், அந்த நரியிடம் போய் சொல்லுங்கள் என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களே, யார் இந்த ஏரோது என்ற ஒரு கேள்வி எழுப்புவான். இந்த ஏரோது ஒரு இதுமேயன். இந்த இதுமேயனின் குலம், அந்த குலத்தின் தந்தை யார் என்றால் ஏசா. இந்த ஏசாவின் தந்தை யார் என்றால் ஈசாக். மறுபுறம் இயேசு, இயேசுவின் குலம் யூதா. இந்த யூதா குலத்தின் தந்தை யார் என்றால் யாக்கோபு. இந்த யாக்கோபின் தந்தை யார் என்றால் மீண்டும் ஈசாக். தொடக்க நூல் 27ஆம் அதிகாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு மன வருத்தம். ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீரை யாக்கோபு பெற்றுக்கொண்டான். ஆகவே ஏசாவுக்கு யாக்கோபின் மீது கோபம் இருந்தது. ஆனால் அந்த கோபம் மறைந்து போனது. ஒருவரை ஒருவர் மன்னித்து கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது ஏசாவின் பிரதிநிதியாக ஏரோதும் யாக்கோபின் பிரதிநிதியாக இயேசுவும் இருக்கின்றார். ஏசா மன்னிக்க முடியாத ஒரு ஏசாவாக இருக்கின்றதை தான் இந்த ஏரோதின் நிகழ்வு வெளிப்படுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஏரோதின் நிகழ்வில் மற்றும் ஒரு முக்கிய ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிலாத்துவும் ஏரோதும் பகைவர்களாக இருந்தார்கள். இயேசு முன்னிட்டு பிலாத்துவும் ஏரோதும் நண்பர்களானார்கள். ஆக இயேசுவின் இந்த பாடுகளின் பாதையிலும் கூட இயேசு உறவை ஒன்றிணைக்கக்கூடியவராக இருக்கின்றார். பரிசேயர்களும் சதுசேயர்களும் எதிரெதிரானவர்களாக இருந்தார்கள். ஆனால் இயேசுவின் பாடுகள் அவர்களையும் ஒன்று சேர்த்தது. ஆக பாடுகளின் பாதையை தியானிக்கின்ற நாம் இயேசுவின் பாடுகளில் மட்டும் நின்று விடாமல் எப்படி நமது உறவுகளை இயேசு ஒன்று சேர்க்க வந்திருக்கின்றார், அவரின் இறப்பு எப்படி யூதர்களையும் பிற இனத்தாரையும் ஒன்று சேர்த்தது, அதே போல கிறிஸ்தவர்களாகிய நம்மையும் மனிதர்களாக பல மொழி, இனம், கலாச்சாரம் இதையெல்லாம் கடந்து ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த தவக்காலம் அமைய வேண்டும்.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம். ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.